Welcome back to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து லண்டன்லேருந்து ஒரு 1 ஹவர் தூரத்தில் இருக்கிற Southend on Sea பீச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். என்னடா பீச்சுக்கு வந்திருக்கோம்னு சொல்கிறீங்க, பீச்சை வந்து காணலன்னு தான் பார்க்குறீங்க. ஆமாம், நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையிலேருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்தில் தான் வந்திருக்கிறோம். ஆனால் வந்து பீச்சை வந்து காணலை. இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், தண்ணி எல்லாமே வந்து பின்னாடி போயிட்டு. ஆனால் வந்து டைம் ஆக ஆக வந்து தண்ணி வந்து முன்னுக்கு வரும். அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியுமே வந்து இங்கே வந்து நாங்கள் இப்போ நிற்கிற இடத்த வந்து எங்களை தாக்குற அளவுக்கு தான் வந்து தண்ணி வரும்னு சொல்லலாம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 மணி ஆகுது. இன்னும் டைம் போக போக ஒரு 2 ஹவர்ஸுக்கு லேட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து கண்டிப்பாக வந்து முன்னுக்கு வரும். வாங்க, அது வந்தோடனே வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆருண் வந்து பாருங்க, ஆருண் வந்து அங்கேருந்து வரக்குள்ள வந்து பூட்ஸ் போட்டு வந்தாரு. ஆனால் பூட்ஸ் போட்டு வந்து நடக்கிறதுக்கு வந்து கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் தண்ணி எல்லாமே வந்து சரியான வந்து என்ன சேருன்னு சொல்லி சொல்லலாம். அதோட வந்து இந்த கடலுக்கு இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான அந்த மண்புழு, அந்த கடலுக்குள்ளே இருக்கிற அந்த சிப்பி இதுகள் எல்லாமே வந்து இதுக்குள்ள வந்து இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்புழு மாதிரி இருக்குது. ஆனால் மண்புழு இல்லை, மண் தான் வந்து அப்படி இருக்குது. இது வந்து நண்டு தான் வந்து எதுவும் செய்து வைக்குமோன்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோனை வந்து பாருங்க, நடந்து வராரு. அவர் வந்து ஸ்விம்மிங் ட்ரெஸ் வந்து போட்டுட்டு வந்தவர் ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு. ஆனால் தண்ணியை வந்து காணலை. தண்ணியை தேடித்தானே அவர் இப்போ வந்து போய் கொண்டிருக்கிறார். எப்படியுமே இன்னும் ஒரு அரை மணி நேரமாவது நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன் அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு. ஆரோன் நீங்கள் வாங்க. ஆரோனும் வந்து பாருங்க, அவருக்கு வந்து ஏதோ பெரிய இது மாதிரி இருக்கு. அவருக்கு சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் எல்லாமே வந்து தண்ணி என்று கண்டான்னு சொன்னால் தண்ணியில் வந்து காலை வச்சு நடக்குதுன்னு சொன்னால் அவருக்கு சரியான பிடிக்கும். இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் தண்ணி நல்ல மண்ணும் சேர்ந்துருக்கிறதால அவருக்கு வந்து நடக்கிறதுக்கு வந்து சரியான விருப்பமாக இருக்கு போல. ஆரோன் இங்கே, ஆரோன் ஹாய் சொல்லுங்க. ஹாயா ஆரோன். யா ட்ரெயின். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீச்சில் வந்து ரெயின் சர்வீஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த ரெயின் வந்து பாருங்கள், அந்த கடல்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு வந்து போகிற மாதிரி இருக்குது. அங்கே வந்து போக்குள்ள வந்து போய் பார்க்கணும்னு சொன்னால் போய் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து போக போக தண்ணி கொஞ்சமே வந்து முன்னுக்கு வந்து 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 கொண்டிருக்கு கொஞ்சமாக. கடலுக்கு நடுவில் வந்து பாருங்க, நிறைய பறவை எல்லாமே இருக்கு. ஆனால் நடுவில் வந்து நின்று பார்க்குறதுமே வந்து ஒரு நல்லது ஒரு ஃபீலிங்காக தான் இருக்குன்னு சொல்கிறேன். மைண்டுக்கு வந்து ரொம்பவுமே வந்து நல்லா இருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மண்ணில் வந்து நார்மலாக வந்து நடக்கிறதுல கால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாவே வந்து புதையுது மண்ணுக்குள்ளே. நல்ல சேறு புதைஞ்ச மண் மாதிரி தான் வந்து இருக்குது. இதில் வந்து பாருங்க, இதில் வந்து அந்த குட்டி குட்டி மீன் எல்லாமே வந்து ஓடுது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கவ்வாட்டி என்று சொல்லுவாங்க, அதுதான் வந்து இருக்குது. இந்த கவ்வாட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரம் காலை வந்து அதுக்கு மேலே வச்சா வந்து வெட்டும் என்று சொல்லுவாங்க. ஆரோனுக்கு அதுதான் வந்து பூட்ஸை போடுவோம்னு சொல்லி பார்த்தா அவர் வந்து போடுறாரு இல்லை, தான் வந்து வெறுங்காலோட நடந்து வருவோம்னு சொல்லி ஆள் நடந்து போகுது. நாங்கள் இன்னும் முன்னுக்கு வர வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் வந்து முன்னுக்கு இருந்ததை விட இங்கே வந்து சரியான சாஃப்டாக இருக்கு. அதோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து அந்த கடல் பாசியும் கவ்வாட்டி இது வந்து சேர்ந்து ரெண்டுமே வந்து சேர்ந்து இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பல் வந்து தெரியுது. அவ்வளோ கிளியராக தெரியாதுன்னு சொல்லி நினைக்கிறேன். எதுக்கும் காட்டுறேன்னு வந்து பாருங்க. அதோட அதில் வந்து பாருங்க, ஒரு படகு வந்து நிற்கிது, ஒரு காத்தாடி படகு. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையிலிருந்து ஒரு 1 ஹவர் தூரமாக வந்து இங்கே நடந்து வந்திருக்கிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ட்ரெயின் போகிற பாலம் இருக்குது தானே, இந்த பாலத்தில் அரைவாசி தூரத்துக்கு வந்து வந்துட்டோம்னு சொல்லி நினைக்கிறேன். சொன்னால் காத்தடிக்க வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து குளிர்ற மாதிரி இருக்கு. ஆறுன்னு கொஞ்சம் குளிரில் வந்து ஆள் நடுங்குது. ஆனால் அப்பயுமே அவருக்கு என்னென்னு சொன்னால் தண்ணியில் இது காலை வச்சு நல்லா அந்த அடிக்கணும் போல இருக்கிறாள். இங்கே பாருங்க ஆளை.
இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பீச்சுக்கு வாங்க. வாரீங்கன்னு சொன்னால் கூட கொஞ்சம் ஏர்லியாக வாங்க. என்ன சொன்னால் 1 மணி 2 மணிக்கு முதல் வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உள்ளே வந்து நடந்து வாருங்க. என்ன சொன்னால் உள்ளே வந்து நடந்து வந்து பார்க்கும்போது நல்லதொரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி சொல்லுவேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் வந்து நல்லா களைச்சிட்டாரு. வரக்குள்ளே வந்து நம்ம ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக வந்து நடந்து வந்துச்சு ஆள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குளிர் வர போல ஆள் கொஞ்சம் நடுங்கி நடுங்கி அம்மா தூக்கு தூக்குன்னு சொல்லி தூக்கு தூக்க வச்சுட்டாரு ஆள் இப்போ. என்னது என்னது தாங்க கல்லு. இங்க என்னது கல்லு. ஆரோனை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் பூட்ஸில் வந்து ஃபுல்லாக அந்த கல்லையும் மண்ணையும் வந்து நிரப்பிட்டு விளையாடி கொண்டிருக்கிறார். வந்து பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பீச்சில் வந்து ஸ்பெஷல் வந்து ஐஸ்கிரீம் தான். அதுவும் இந்த வெதருக்கு வந்து ஐஸ்கிரீம் குடிச்சா தான் வந்து நல்லா இருக்கும். ஆரோன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோன் வந்து அடிக்கிறார். இங்கே பாருங்க. லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாகவே எப்போவுமே வெதர் வந்து குளிராக தான் வந்து இருக்கும். அதுலேயும் சம்மர்ன்னு சொல்லி வரும். சம்மரில் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி குளிர் காற்றுன்னு சொல்லி அந்த சம்மரே அப்படியே போயிடும். இப்படி எப்பயாச்சும் வந்து வெதர் நல்லா இருக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுவும் சாட்டர்டே சண்டேன்னு சொன்னால் இங்கே இருக்கிறார்கள் வந்து எப்போவுமே வந்து வீட்டில் வந்து இருக்க மாட்டாங்க. இப்படி beach பார்க்கன்னு சொல்லி வெளியே வந்து எப்படியுமே போவாங்க. அதுலேயும் இன்றைக்கு இந்த பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான கூட்டமாக வந்திருக்கு. நீங்களே பாருங்க எவ்வளவு கூட்டமாக இங்கே இருக்கேன்னு சொல்லி. பீச்சுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னாக்களுக்கான நிறைய வாட்டர் ஃபன் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாமே வந்து வச்சுருந்தாங்க.
அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரோன் தான் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தார். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்த உடனே வந்து பீச்சில் தொங்கல் மட்டும் வந்து நடந்து பார்ப்போம்னு சொல்லி நடந்து பார்த்தது. ஆனால் தொங்கலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கவ்வாத்து இதெல்லாமே வந்து இருந்துச்சு. இந்த கவ்வாத்தெல்லாம் வந்து வெட்டும் போது வந்து தெரியல. ஆனால் நாங்கள் பிறகு கரையில் வந்து பார்க்கும்போது வந்து எங்கட கால்லையும் ஆரோண்ட கால்லையும் வந்து சின்ன சின்ன மெல்லிய கோடு மாதிரி வந்து வெட்டின மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் அது அவ்வளோ ஒன்றும் இதுன்னு சொல்லி ஆழம்னு சொல்லி இல்லை, சும்மா நார்மலாக தான் வந்து இருந்துச்சு. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் தொங்கலுக்கு போகிறத வந்து தவிர்த்து கொள்ளலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த தண்ணி வந்து முன்னுக்கு வார வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலை, ஏர்லியாக வந்து வெளிக்கெடுத்தான். இன்னொரு முறை வந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.